வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய அதிமுக கட்சியில் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பலைகள் வீச ஆரம்பித்து விட்டது தலைமைக்காக அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன எதிர்ப்பலைகள் வீசப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை வர வேண்டும், தலைமையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்று இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசுகிறாங்க. ஸோ இதை யார் சொல்றதை நம்புறது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையிலே மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா மாத்துறதா மாத்தாறதா அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் தலைமை மாத்தின பிறகு எல்லாரும் நீக்கினார்கள்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு. தலைமை மாற்றினாலும் அவருக்கு அவர்கள் அவர் ஒரு பொறுப்பில் அதே நிலைமையில இருந்திருந்தாங்கன்னா அதிமுக இந்த நிலைமைக்கு வந்திருக்காது, தோல்விகளையும் தொடர்ந்து சந்தித்திருக்காது, மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவையும் சந்திருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் அதிமுகவை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இருக்கணும், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றியை அமைக்கணும் அப்படின்னு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி நினைத்தார் என்றால் அதிமுகவில் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நீக்கப்பட்டவர்களை அனைவரும் ஒன்று திரட்டும் முயற்சியில் எடப்பாடி கண்டிப்பாக இறங்க வேண்டும். அப்படி இறங்கி வேலை பார்த்தால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும். இல்லாவிட்டால் அதிமுக மிகப்பெரிய அளவில் வந்து பின்னடைவை சந்தித்துவிடும் என்பது ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஓபிஎஸ்ஐ தரப்பினர்களை ரகசியமாக வந்து நம்மளுடைய வேலுமணி அவர்கள் சந்தித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா ஆமாம் சந்தித்தாங்க. ஆனால் அவர்கள் என்ன பேசினார்கள் அப்படின்றது தெரியாமல் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாகவோ கட்சியில் இணைப்பது குறித்தோ இல்லை பல கட்ட விஷயங்களை அவங்க பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன பேசியிருந்தாலும் சரி அதிமுகவில் மீண்டும் இணைவார்களா அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் என்பது ஒரு பக்கம் பேசப்படுகிறதுங்க. ஏன்னா அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஆதரவு என்பது தேவைப்படுகிறது, தேவைப்படுகின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறதுங்க அதிமுக. அதனை மீண்டும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய டிடிவி, அதாவது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமமுக பொதுச் செயலாளர், அவர் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதத்தில் இருக்காங்க. டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவர்கள் மூவருடைய பிளானே ஒன்று, தலைமைக்குள்ளே நம்ம சென்று நம்ம பதவி இருக்கணும், இப்படி எடப்பாடி இடையூறு வந்தால் அவரை வந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் தமக்கு பதவியில் இருக்குன்னா அவங்கள தூக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஸோ இவங்க செஞ்சதை இவங்க செய்ய போகிறாங்க. எப்படி செஞ்சாலும் சரி அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. இல்லை இல்லை எல்லாரும் ஒன்றா வந்தால் கரெக்டாக இருக்கும், எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிற கூட்டம் இருக்குது. ஸோ அடி அடுத்தடுத்து அடுக்கி கொண்டிருக்கக்கூடிய கூட்டங்கள் அதிகமாக இருக்க பிளவுகள் என்பது அதிமுகவில் அடுத்தடுத்து ஏற்படவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ இது எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒற்றையாளாக பார்த்து பாருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அனுபவசாலியாக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரே தடவை தான் முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஓபிஎஸ் அப்படி இல்லை, நாலு முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அது மூன்று முறை. அதன் பிறகு சசிகலா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கிறது. டிடிவி தினகரன் இவர் சசிகலா சொல்வதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம் அவர்கிட்ட இருக்குது. ஸோ எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததுனால எதை எப்போ எப்படி பண்ணோம் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கற்று உணர்ந்து தான் வந்து க கற்றுக்கொண்டு வராரு அப்படின்னு தான் வந்து நம்மளுடைய ஓபிஎஸ் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம் மக்கள்.